பொள்ளாச்சி பாலியல் சம்பவ வழக்கில் காவல்துறை சரியாக செயல்படவில்லை என வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்திருப்பது சரியான நடவடிக்கையா? குண்டர் சட்டம் சாதகமா பாதகமா என்பது தொடர்பாக வழக்கறிஞரின் விரிவான விளக்கத்தை பார்ப்போம்.
பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாலியல் அநீதி, அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் பேரை சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது திருநாவுக்கரசு, சபரீசன், சதீஷ், நாகராஜ் அப்படின்னு ஒரு 4 பேர் பேர் வந்து அவங்கள தான் மெயினாக சொல்லி இது பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தில் காவல்துறை நிச்சயமாக எப்படி இயங்கணுமோ அப்படி இயங்கலை. காவல்துறையினர் இதில் வந்து கொஞ்சம் ரொம்பவுமே கமுக்கமாக இருந்துக்கிட்டு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நடந்துக்கிறது போலவே தான் நடந்து கொள்கிறார்கள். அந்த 4 பேருக்கு குண்டாஸ் ஆக்டில் அந்த அவர்களை வந்து சிறை செய்திருக்காரு. குண்டாஸ் ஆக்ட் என்பது ஒருவர் தொடர்ந்து குற்றத்திலேயே ஈடுபட்டு இருந்தால் அவர்களுக்கு விதிக்கிறது. இந்த பசங்களுக்கு குண்டாஸ் ஆக்ட் போட்டது தப்பு கிடையாது. ஆனால் குண்டாஸ் ஆக்டின்னு வர்றப்போ போலீஸ் அஃபிஷியல்ஸ்க்கு ஒரு சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. சட்டப்படி அவங்களை வந்து போலீஸ் விசாரணை எடுத்து விசாரிக்கும் போது அவர்களுக்கு என்று சில கட்டாயங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு வந்து அவங்க வந்து என்கொயரியை ஒரு அளவுக்கு மேலே கொண்டு போக முடியாது. அந்த காரணத்தினால் குண்டாஸ் போடப்பட்டிருக்கிறதா தவிர குண்டாஸை போட்டுட்டு அதை ஒரு சாமர்த்தியமான கிரிமினல் வழக்கறிஞர் மூலமாக அந்த குண்டாஸை உடைத்தெறிந்து அதற்கு பிறகு அவர்களை விடுவிக்க வேண்டிய ஒரு சதி நடக்கிறதோ என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ரேப் விக்டிம்ஸுக்கு அவர்களுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படுங்க. இப்படி ஒரு பெண் அவள் நம்பி வருகிறாள். அந்த நம்பி வராங்க பாருங்க, இந்த திருநாவுக்கரசுன்ற பையனோ இல்லை அந்த நாகராஜோ யாராக இருந்தாலும் அவங்களாம் வந்து அபெட்டார், அவங்கெல்லாம் குற்றமும் செய்கிறாங்க. அந்த கற்பழிப்புக்கு அவர்கள் காரணமாக தூண்டுகோலாக இருப்பது மட்டும் இல்லாமல் அந்த கற்பழிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த பொண்ணை ஒரு போகப் பொருளாக சித்தரித்து வீடியோ எடுத்து அதை அவர்களுக்குள் சர்க்குலேட் பண்ணிக்கிறாங்க என்று சொன்னால் எந்த அளவுக்கு கொடிய அரக்கர்கள், ராட்சசர்கள், கயவர்கள் அவர்கள்ன்றதை இந்த சமுதாயம் உணர வேண்டிய அவசியத்தில், கட்டாயத்தில் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.